السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وكفى، الصلاة والسلام على نبيه المصطفى وعلى آله وصحبه أجمعين، أما بعد. وبالسند المتصل منا إلى أمير المؤمنين في حديث رسول الله صلى الله عليه وسلم أبي عبد الله محمد بن إسماعيل البخاري رضي الله تعالى عنه وأرضاه وجنة ثوابه ووفاه وحشرنا في زمرته ونفعنا بعلومه قال: باب فضل مكة وبنيانها. وبه قال حدثنا عبد الله بن محمد قال حدثنا أبو عاصم قال أخبرني ابن جريج قال أخبرني عمرو بن دينار قال سمعت جابر بن عبد الله رضي الله تعالى عنهما يقول: لما بنيت الكعبة ذهب النبي صلى الله عليه وسلم وعباس رضي الله تعالى عنه ينقلان الحجر، فقال العباس رضي الله تعالى عنه للنبي صلى الله عليه وسلم: اجعل إزارك على رقبتك، فخر إلى الأرض وطمحت عيناه إلى السماء فقال: أرني إزاري، فشده عليه. கண்ணியத்துக்குரிய பெரியார்களே, சகோதரர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, புகாரி கிதாபுகள் பாராயணம் செய்யப்பட்டுக் கொண்டிருக்கும் இந்த தருணத்திலே இன்றைய தினம் மக்காவினுடைய சிறப்புகள் சம்பந்தமான ஒரு பாடம். கிதாபுகளுடைய பெருமதிகள் கூட மக்கா, மதீனா இந்த இரண்டும் சொல்லப்படுவதனால ஒரு கிதாபுகளுடைய பெருமதி கூறப்படும். கிதாபுகளுடைய வரிசையில ஜாமி என்ற ஒரு பகுதி, ஒரு கிதாப் ஜாமியாக வேண்டும் என்றால் கட்டாயம் அதில் பித்தருடைய பகுதிகள் சொல்லப்படும். அந்த பித்தருடைய பகுதிகளில் மிக தலையாயமான ஒன்றுதான் மக்கா, மதீனா, இது இரண்டும் கட்டாயம் சொல்லப்பட்டே ஆகும். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மக்கா, மதீனா இது இரண்டும் மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. உலகத்திலே ஆக சிறந்த இடம் இந்த இரண்டு இடங்கள் தான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா துஷத்து ரிஹால், பயணம் செய்து போக வேண்டிய இடம் ஒன்று இருக்குமாக இருந்தால் அது மூன்றே மூன்று இடங்கள். ஒன்று மக்கா, இரண்டாவது மதீனா, மூன்றாவது மஸ்ஜித் அக்ஸா. இது மூன்றும் பயணம் செய்து சென்று பார்க்க வேண்டிய ஒரு இடமாக இஸ்லாம் எங்களுக்கு வழிகாட்டுகிறது. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மக்காவுடைய பெயர்களை எடுத்துக் கொண்டோம் என்றால் பல பெயர்களை அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள்.
மக்காவிலே மக்கா என்றும் பக்கா என்றும் இப்படி பல பெயர்கள் மக்காவுக்கு வந்திருக்கின்றன. மக்காவுடைய சிறப்பை பற்றி ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த உலகத்திலே மிக சிறந்த ஒரு இடம்தான் இந்த மக்காவாக இருக்கின்றது. மக்கா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்து வளர்ந்த ஒரு இடம்தான் இந்த மக்கா. ஹதரத் இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் தன்னுடைய தகப்பனார் சிலை வணக்கம் செய்து கொண்டிருந்த போது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய தகப்பனாரிடம் கேட்டார்கள், யா அபதி லிம தஅபது மா லா யன்திர், என்னுடைய அருமை தந்தையே, ஏன் நீங்கள் இந்த பேச முடியாத, பயனளிக்க முடியாத, கேட்க முடியாத இந்த கடவுள்களை வணங்குகிறீர்கள் என்று ஹதரத் இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் தன்னுடைய தகப்பனாரிடத்திலே கேட்டபோது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய தகப்பன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சொன்னார்கள், நீ எங்களுடைய மூதாதையர்கள் வணங்கி வந்த கடவுள்களை விமர்சித்து புதிய ஒரு கோட்பாடை நீ சொல்லுகிறாய், இதற்கு பின்னாலேயும் நீ பேசுவாயாக இருந்தால் லஅர்ஜுமன்னக், உன்னை கல்லால் அடித்து கொலை செய்வேன் என்று வாப்பா கூறினார். அந்த நேரத்திலே தன்னுடைய ஈமானை பாதுகாக்க முடியாமல் தந்தையினுடைய அச்சுறுத்தலுக்கு உட்பட்ட ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஹிஜ்ரத் செய்ய வேண்டிய ஒரு அவசியம் ஏற்பட்டது. தன்னுடைய குடும்பம், தன்னுடைய உறவினர்களை விட்டுவிட்டு ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பயணத்தை ஆரம்பிக்கிறார்கள். அல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அன்பளிப்பாக கொடுத்த ஊர்தான் அந்த மக்கமா நகரம். அவ்வளோ பெரிய சிறப்பு கொண்டதுதான் அந்த மக்கமா நகரமாக இருக்கின்றது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், கியாமத்துடைய நாள் நெருங்குகின்ற போது மக்கள் எல்லோரும் ஈமானை பாதுகாப்பதற்காக வேண்டி வரக்கூடிய இடம் மக்காவும் மதீனாவும். கமா தரிசுல் ஹய்யத்தி இலா ஜுஹ்ரிஹா, ஒரு பாம்பு கொந்தை நோக்கி தன்னை பாதுகாக்க ஓடுவது போன்று ஈமான்தாரிகள் ஃபித்னாவினுடைய குழப்பத்தின் போது தப்பி ஓடக்கூடிய ஒரு இடம்தான் மக்காவும் மதீனாவும் என்பதாக சொன்னார். ஈமானுடைய கோட்டை மக்கா மதீனா.
நாளை கியாமத்தில் நெருங்கக்கூடிய நேரத்திலே தஜ்ஜால் இந்த உலகத்திற்கு வருவான். உலகத்தில் உள்ள எல்லோரையும் அவன் ஆட்கொண்டுவான், எல்லா மக்களையும் வழிகெடுப்பான். ஒவ்வொரு நகரங்களாக எல்லா இடத்திலும் அவனுடைய ஆதிக்கங்களை செலுத்திக் கொண்டே இருப்பான். ஆனால் மக்காவுக்கோ மதீனாவுக்கோ அந்த தஜ்ஜாலுடைய அந்த வேகம் இருக்க முடியாது. தஜ்ஜாலுக்கு அந்த மக்காவுக்கும் மதீனாவுக்கும் போக முடியாது. அல்லாஹு தாலா தடுத்திருக்கிறான். அலா நிகாபிஹா மலக்குன், ஒவ்வொரு இடத்துக்கும் அல்லாஹு தாலா பிரத்யோகமான மலக்குமார்களை நியமித்து வைத்திருக்கிறான். எனவே தஜ்ஜால் வந்தால் கூட அந்த மக்கமா நகருக்கு யாருக்கும் அந்த பித்னாவுடைய குழப்பத்தை உண்டு பண்ண முடியாது. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஹாதல் பலத ஆமினா, அல்லாஹு தாலா அந்த மக்கமா நகரை எப்படி வைத்திருக்கிறான் என்றால் பாதுகாப்பு பெற்ற ஒரு இடமாக அல்லாஹு தாலா ஆக்கி வைத்திருக்கிறான். பாதுகாப்பு பெற்ற ஒரு இடம். அந்த பூமியிலே அல்லாஹ் பாதுகாப்பதற்குரிய உத்தரவாதத்தை எடுத்திருக்கிறார். உலகத்தில் யார் யார் என்னென்ன செய்தாலும் அந்த மக்காவுக்குள்ளாலும் மதீனாவுக்குள்ளாலும் அவர்களால் எந்த சூழ்ச்சியும் செய்ய முடியாது. அந்த இரண்டு இடங்களையும் பாதுகாப்பதுடைய பொறுப்பை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எடுத்திருக்கிறார். அல்லாஹ் தஆலா எடுத்திருக்கிறார். அந்த இடத்திலே எந்த பொதுவான ஃபித்னாக்களும் உண்டாக மாட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தடவை சஹாபாக்களோடு ஒரு பயணம் செய்து கொண்டிருந்தார்கள். அந்த நேரத்திலே ஹிஜ்ரா என்று சொல்லக்கூடிய ஒரு இடத்தில் சஹாபாக்களுக்கு ஒரு விடயத்தை சொன்னார்கள். இந்த இடத்தில் தான் ஆது சமூத் கோத்திரத்தினர்கள் அல்லாஹ்வுடைய கட்டளைகளுக்கு மாறு செய்தார்கள். அல்லாஹ் தஆலாவுடைய வரம்பை மீறினார்கள். தான் தோண்டித்தனமாக வாழ்ந்தார்கள். நபிமார்களையும் ரசூல்மார்களையும் அவமதித்தார்கள். உலகத்தில் தனக்கிருந்த தைரியத்தையும் தனக்கிருந்த ஆற்றல்களையும் முறைகேடாக பாவித்தார்கள். இதனால அல்லாஹு தஆலா அவர்களை அழித்தார். ஃபதம்தம அலைஹிம் ரப்புஹும் பிதம்பிஹிம் ஃபஸவ்வாஹா. அல்லாஹ் அவர்களை அழித்தே விட்டார். ஆதி சமூத் கோத்திரத்தில் யார் யாரெல்லாம் இந்த அநியாயத்துக்கும் அட்டூழியத்துக்கும் துணையாக இருந்தார்களோ அவர்கள் எல்லோரையும் உலகமே திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு அல்லாஹ் தஆலா அழித்தார். ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த இடத்துல இந்த சமுதாயத்தில ஆது சமூத் கோத்திரத்தில ஒரே ஒருத்தன் தப்பினான் என்று சொன்னார்.
அவ்வளோ பாவம் அநியாயம் அட்டூழியம் செஞ்ச கூட்டத்தில அந்த பாவத்துக்கும் அந்த அநியாயத்துக்கும் ஒத்துழைப்பாக இருந்த ஒருத்தர் மாத்திரம் தப்பினார் என்று சொன்னார்கள். அப்போது சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், வமன் ஹுவ, அவர் யார் யா ரசூலல்லாஹ் என்று சொன்னார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அவன்தான் அபூ ரிகால். அபூ ரிகால் என்று சொல்லக்கூடியவன் அல்லாஹ்வுக்கும் அவனுடைய நபிமார்களுக்கும் மாறு செய்தவன் அவன்தான் என்று சொன்னார். அவன் எப்படி பாதுகாக்கப்பட்டான்? சொல்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அல்லாஹ் தஆலா அழிவை அனுப்ப முடிவு செய்த நேரத்திலே ஆது சமூத் கோத்திரத்தினர் வாழ்ந்த இடத்துக்கு அழிவை அல்லாஹ் தஆலா அனுப்பினார். அந்த நேரத்திலே அந்த அழிவு வருவதற்கு சில நேரங்களுக்கு முன்னதாக இந்த அபூ ரிகால் மக்காவுக்கு சென்று விட்டான். அவன் மக்காவினுடைய எல்லையிலே இருந்து விட்டான். அதனால அந்த கூட்டம் அழிக்கப்பட்டது, அவன் மாத்திரம்தான் தப்பினான். சொல்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், எப்போது அந்த மக்காவினுடைய எல்லையை விட்டு வெளியே வந்தாலும் அஸாபஹு மா அஸாபல் கௌம், அவனுடைய கூட்டத்தார்கள் எப்படி அழிக்கப்பட்டார்களோ அதே போன்று மோசமான முறையிலே அவனும் அழிக்கப்பட்டான் என்று சொன்னார். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பாவியான ஒருத்தன், அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் மாறு செய்த ஒருத்தன் கஅபத்துல்லாஹ் அந்த ஹரத்துள்ளுக்கு இருந்ததனால் அல்லாஹ் பாதுகாத்தான். ஏனென்றால் அது அல்லாஹ் பாதுகாப்பதனுடைய பொறுப்பை எடுத்திருக்கிறார். அதனால அல்லாஹ் அதனை பாதுகாத்துக் கொண்டே இருப்பான். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மக்கமா நகர் அல்லாஹு தாலா உலகத்திலே ஆறு சிறந்த பள்ளி வாயிலை அமைத்து விட்டிருக்கிறார். உலகத்திலே எல்லா பள்ளி வாசல்களுக்கும் தலைமையான இடம் அந்த காபத்துல்லா. அந்த காபத்துல்லா சுவர்க்கத்திலே இருந்து அல்லாஹு தாலா கற்களை இறக்கி வைத்திருக்கிறார். சுவர்க்க கற்களை இறக்கி வைக்கப்பட்ட இடம் அந்த மக்கமா நகரம். அல்லாஹு தாலா அவ்வளோ சிறப்புப்படுத்தி வைத்திருக்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மக்காவிலே அந்த காபத்துல்லாவினுடைய அந்த எல்லையிலே காபத்துல்லாவுக்கு மேலான உள்ள பகுதி பைத்துல் மஅமூர். அல்லாஹ் தஆலா அதற்கு மேலாக வைத்திருக்கக்கூடிய இடம் பைத்துல் மஅமூர். அதுவும் மக்காவினுடைய எல்லைகளுக்குள்ளால உட்பட்ட ஒன்று. கியாமத் வரைக்கும் ஒவ்வொரு நாளும் ஆறாயிரம் மலக்குமார்கள் அந்த பைத்துல் மஅமூருக்கு சென்று கொண்டே இருப்பார்கள். சென்ற மலக்குமார்கள் யாரும் திரும்பி வரவே மாட்டார்கள். அவ்வளோ பெரிய விசாலமான பள்ளியை அல்லாஹு தாலா கஅபத்துல்லாவுக்கு மேலான உள்ள பகுதி பைத்துல் மாமூரில் அமைத்து வைத்திருக்கிறார்.
அவ்வளவு சிறப்பான ஒரு இடம். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதே போன்று மதீனா மாநகர், அதுக்கும் ஏராளமான பேர்களை கிதாபுகளில் எழுதுகிறார்கள். மதீனா நகர் அல்லாஹ் தஆலாவுக்கு மிக விருப்பமான ஒரு பூமி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் செய்த பூமி அந்த பூமி. அந்த மதீனா நகரை கிதாபுகளிலே காபா என்றும் தைபா என்றும் ஏராளமான பெயர்களை கொண்டு அழைக்கிறார்கள். ஏனென்றால் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதத்திலே அந்த மண்ணினால் கவரப்பட்டிருந்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அந்த பள்ளி வாயலிலே ஒருவர் தொழுகையை நிறைவேற்றினார் என்றால் கைருன் மின் அல்ஃபின், ஏனைய தொழுகையை தொழுவதை விட ஆயிரம் மடங்கு அவருக்கு நன்மைகள் கொடுக்கப்படும். நம்மட பள்ளியில இருந்து தொழுதா எந்த நன்மை கிடைக்குமோ அந்த பள்ளியில் தொழுதால் அதை விட ஆயிரம் மடங்கு சிறந்த நன்மை அல்லாஹ் தஆலா தரும். ஆயிரம் மடங்கு அல்ல, ஆயிரம் மடங்கை விட சிறந்த நன்மை அல்லாஹ் தஆலா தரும். அந்த இடத்துல தொழுதார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மா பைன பைத்தி வ மின்பரி ரௌதா, என்னுடைய வீட்டுக்கும் என்னுடைய இந்த மிம்பருக்கும் இடைப்பட்ட பகுதி இருக்கின்றதே, இது சுவர்க்கத்தினுடைய பூமி, சுவர்க்கத்தினுடைய பூமி. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உலகத்தில சுவர்க்கத்தினுடைய பூமி ஒன்று இருக்குமாக இருந்தால் அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரௌலா ஷரீஃப் மாத்திரம். அதுதான் உலகத்திலே ஆக சிறந்த பூமி, உலகத்திலே விலை மதிக்க முடியாத மிக பெருமதியான பூமி. இமாம்கள் சொல்லுகிறார்கள், கியாமத்துடைய நாள் நெருங்கிவிட்டால் உலகம் முழுவதும் அழிக்கப்படும். அப்போது இந்த ரௌதாவினுடைய நிலைமை என்ன? அதுவும் அழிக்கப்படுமா? கியாமத்துடைய நாள் உண்டாகிவிட்டால் அந்த ஒரு சூரிலே முழு உலகமும் தரைமட்டமாகிவிடும். அந்த நேரத்திலே சுவர்க்கத்தினுடைய நிலம் என்று சொல்லுகின்ற இந்த ரௌலா ஷரீஃபுடைய நிலைமை இமாம்கள் சொல்கிறார்கள், அல்லாஹு தாலா கியாமத்துடைய நாள் நிகழ்வதற்கு முன்னதாக அந்த ரௌலாவை அல்லாஹு தாலா உயர்த்தி விடுவான். அது இருக்க வேண்டிய சுவர்க்கத்துக்கு அல்லாஹ் கொண்டு போய் சேர்த்து விடுவான் என்று சொன்னார். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அவ்வளவு பெருமதியான ஒரு இடம்தான் அந்த மக்காமாவும் மக்காவும் மதீனாவும். ஈமானை பாதுகாக்க நினைப்பவர்கள் மக்காவுக்கு செல்வார்கள், ஈமானை பாதுகாக்க நினைப்பவர்கள் மதீனாவுக்கு செல்வார்கள். ஈமான்தாரிகளுடைய கோட்டை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மனிஸ்ததா யமூத பில் மதீனா, யாருக்கு மதீனாவில் மரணிக்க முடியுமோ ஃபல்யமுத், அவர் அங்கேயே தன்னுடைய மரணத்தை அமைத்துக் கொள்ளட்டும்.
மதீனாவில் யார் மரணிப்பாரோ அந்த மரணித்த ஜனாசாவுக்காக வேண்டி, அவருடைய சுவர்க்கத்துக்காக வேண்டி, அவருடைய நன்மைக்காக வேண்டி, அவருடைய அந்தஸ்துக்காக வேண்டி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாதாடுவார்கள். இன்னி அஷ்ஃபஉ லஹு, அவருக்காக வேண்டி நான் அல்லாஹ்விடத்திலே சிபாரிசு செய்வேன் என்று சொன்னார். அவ்வளவு சிறப்பான ஒரு பூமிதான் அந்த மதீனமா நகர். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உலகத்திலே ஆக சிறந்த இடம்தான் இந்த இடம். இந்த இடத்தை முன்னால வாழ்ந்த இமாம்கள் எப்படி மதித்தார்கள்? இன்னைக்கு எங்கள்கிட்ட காபத்துல்லாவுடைய மரியாதை கொஞ்சம் கொஞ்சமாக எடுபட்டு கொண்டே போகும். மூத்தவங்க இருப்பாங்க, சொல்லுவாங்க, காபத்துல்லாவுக்கு கால் நீட்டி உட்காரக்கூடாது, புனிதமான இடம். ஆனா இன்று அந்த அழகிய பண்பாடுகள் எல்லாம் இல்லாமல் போய்கொண்டே இருக்கிறது. இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய சம்பவத்தை அவருடைய மாணவர்கள் சொல்கிறார். இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூஃபாவில் இருந்து மக்காவுக்கு மதீனாவுக்கு வருவார். அந்த நேரத்திலே மக்காவினுடைய எல்லையை அடைந்து விட்டால், மதீனாவினுடைய எல்லையை அடைந்து விட்டால், குதிரையிலோ அல்லது கழுதையிலோ அல்லது ஒட்டகத்திலோ பயணித்து வந்திருந்தாலும் அவர்கள் ஒட்டகத்தை விட்டு கீழே இறங்கி விடுவார்கள். அந்த கழுதையை விட்டு கீழே இறங்கி விடுவார்கள். பாதணி அணிந்து இருந்தாலும் அந்த பாதணியை கழட்டி கையில் எடுத்து விடுவார்கள். மாணவர்கள் கேட்டார்கள், ஹசரத் அவர்களே, இவ்வளவு நீண்ட தூரம் பயணம் செஞ்சு வந்து இந்த எல்லையை கண்டதும் நீங்கள் ஏன் இவ்வாறு நடந்து கொள்கிறீர்கள்? சொல்கிறார்கள், அல்லாஹ்வுக்கு விருப்பமான பூமி இந்த மக்கா மதீனா. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விருப்பமான பூமி இந்த மக்கா மதீனா. ஈமான்தாரிகள் தன்னை பாதுகாத்துக் கொள்ள அடைவிடமாக கொள்ளக்கூடிய இடம் இந்த மக்கா மதீனா, புனிதமான பூமி. இந்த பூமியில செருப்போடு நடமாடுவதற்கு என்னுடைய உள்ளம் இடம் கொடுக்கவில்லை. இந்த பூமியிலே என்னுடைய கால்களினால் நடந்து செல்வது ஒரு ஷரஃபாக, ஒரு கௌரவமாக நான் நினைக்கிறேன் என்று சொன்னார். அவ்வளோ பெரிய சிறப்பு இந்த மக்கமா மதீனாவுக்கும் இருக்கிறது. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எனவே இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஏன் இத இந்த பாடத்தை கீழால கொண்டு வராங்கன்னா, எங்களோட உள்ளத்துல மக்காவுடைய மதீனாவுடைய ஆசை வரும். நாங்களும் அந்த மக்கமா நகருக்கு மதீனா நகருக்கு நாங்க போகணும். எங்களோட மரணத்துக்கு முன்னால அந்த இடத்தை நாங்க பார்க்காம மரணிக்க கூடாது என்ற வைராக்கியம் எங்களோட உள்ளத்திலே இருக்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடந்த பூமி, அவர்கள் வாழ்ந்த பூமி, அவர்கள் மரணித்த பூமி, அவர்கள் அடக்கப்பட்ட பூமி, இந்த பூமியை பார்ப்பதற்கு நாங்கள் கொடுத்து வைத்திருக்க வேண்டும். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வாழ்க்கையில ஒரு லட்சியமாக நாங்கள் எடுக்க வேண்டிய ஒரு இடம் இந்த இரண்டு இடத்துக்கு நாங்கள் கட்டாயம் போகணும்.
என் வாழ்க்கையில இந்த இடத்துக்கு அதிகமாக நான் போய் வர வேண்டும் என்ற ஆசை என்னுடைய உள்ளத்திலே இருக்க வேண்டும். எனவே அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று செல்வம் படைத்திருந்தும் அந்த இடத்துக்கு போகணும் என்ற ஆசை உள்ளத்துல வருது. செல்வம் இருந்தும் அந்த இடத்துக்கு போகணுமே, அந்த காபத்துல்லா என்ற கண்ணால பார்க்கணுமே, மக்காவுடைய பூமியை என்ற காலால நடக்கணுமே என்ற ஆசை இன்றைக்கு நிறைய பேருடைய உள்ளத்தை இல்லாமல் போய்கொண்டே. எனவே அன்பார்ந்த நல்லடியார்களே, அதனை பற்றிய அன்பு உள்ளத்தில் இருப்பதுக்கே அதுவும் ஈமானுடைய அடையாளம். நாங்களும் அந்த இடத்துக்கு போறதுக்கு ஆசைப்படுவோம். அந்த இடத்துல எங்களோட மரணம் கிடைக்காதா என்று நாங்கள் ஏங்கணும். அவ்வளோ பெருமதியான கண்ணியமான ஒரு இடம்தான் அந்த மக்கா மதீனாவாக இருக்குது. எனவே அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாங்கள் எல்லாரும் அந்த இடத்துக்கு போறதுக்கு ஆசைப்படுறோம். இன்றைக்கு நாங்கள் சிலர்கள் நினைக்கிறோம், ஹஜ்ஜிக்கு போறதாக இருந்தா ஹஜ்ஜி தான் கடமை, ஹஜ்ஜிக்கு போறதுக்கு இத்தனை லட்சம் ரூபாய் தேவை. மேலான சகோதரிகளே, ஹஜ்ஜி எப்படி கடமையோ அதே போன்று உம்ராவும் கடமை, அதுவும் வாஜிப். இரண்டும் ஒரு தரத்தில் தான் இருக்கிறது. ஆனால் யாருக்கு வசதி வாய்ப்புகள் பூர்ணமாக இருக்குதோ அவர் ஹஜ்ஜை நிறைவேற்ற வேண்டும். ஹஜ்ஜை நிறைவேற்ற முடியாது, ஆனால் எனக்கு உம்ராவை நிறைவேற்றலாம் என்றிருந்தால் அவர் உம்ராவை நிறைவேற்றுவது கட்டாயம். உம்ராவை நிறைவேற்ற வேண்டும். இது கிதாபுகள்ல இமாம்கள் தெளிவாக எழுதி வைத்திருக்கிறார்கள். எனவே அன்பார்ந்த அல்லாஹ் நல்லடியார்களே, அந்த புனிதமான பூமி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்தாலே அவருக்கான சுவர்க்கத்துக்கு நான் பொறுப்பெடுக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார்கள். அவருடைய விடத்தில் நான் சிபாரிசு செய்வேன் என்று சொல்லியிருக்கிறார்கள். அந்த புனிதமான பூமியை நாங்களும் சென்று தரிசித்து அல்லாஹ் தன்னுடைய அருளை அடைவதற்கு எல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் அருள் பாலிப்பானாக. வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். الحمد لله رب العالمين حمدا كثيرا طيبا مباركا فيه على كل حال. اللهم صل على سيدنا محمد النبي وعلى آله وصحبه وسلم. اللهم إنا نسألك بأن لك الحمد وحدك لا شريك لك المنان بديع السماوات والأرض ذو الجلال والإكرام. اللهم اغفر لنا ولوالدينا ولإخوتنا ولأخواتنا ولأساتذتنا ولجميع المسلمين والمسلمات. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا رب ارحمهما كما ربياني صغيرا. وصلى الله وسلم على النبي وعلى آله وصحبه أجمعين والحمد لله رب العالمين.